Hi, hello, I am doctor Narayanasamy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் அது அவங்க உடம்புல என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும், அறிகுறிகள் இருக்குன்ற அதை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வரக்கூடிய பீரியட் வந்து டிலே ஆகும். எப்பயுமே ரெகுலராக வரக்கூடிய பீரியட் வந்து வராமல் நாள் தள்ளி போகும். ஒரு சிலருக்கு spotting மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா breast tenderness and chest weight and pain மாதிரியான சிம்டமும் இருக்கலாம். வெள்ளைப்படுதல் இருக்கும். அந்த white Discharge spotting mix ஆகி இருக்கலாம். சிலருக்கு இது வந்து இயர்லி ப்ரெக்னென்சிலே இந்த மாதிரி இருக்கும். நாட்கள் போக போக என்ன மாதிரி இருக்குன்னா, குமட்டல், வாந்தி அண்டு morning sickness போன்ற அறிகுறியும் தென்படலாம். சிலருக்கு டே ஃபுல்லாகவோ இல்லை கொஞ்சம் தண்ணி குடித்தா கூட வாமிட் வரும். இது குறிப்பாக சொல்லணும்னா மூன்றாவது மாதத்திலோ ஆறு இரண்டாவது மாதத்தில் கடைசியிலோ வந்து இந்த மாதிரி அறிகுறிகள் வந்து இருக்கும். அதே போல் கரு வளர வளர சிறுநீர் அடிக்கடி வருதும் ஒரு காமனான சிம்டம் தான். அதே போல் food Cravings, mood swings, தலை சுற்றல், த ஹெட்டேக், தலைவலி, tiredness, அதே போல் வந்து என்னென்னா டேஸ்ட்லெஸ்னஸ்ஸு மாதிரியான சிம்டம்ஸும் இருக்கும். இந்த எல்லா சிம்டமும் எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. சிலருக்கு எந்த சிம்டமும் இல்லாத கூட குழந்தைய வந்து ஆரோக்கியமாக இருக்குது, ஆரோக்கியமாக பெற்றுக்கிறாங்க. அதாவது பீரியட்ஸ் டிலே ஆனால் கார்டு செக் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக இருங்க.